பரலோகத்தில் இருக்கும் பரமபிதாவே உமக்கே ஸ்தோத்திரம். உன்னதங்களில் வாசம் பண்ணும் தேவனே உமக்கே ஸ்தோத்திரம். பெலத்தால் இடைக்கட்டும் பரிசுத்த ஆவியானவரே உமக்கே ஸ்தோத்திரம். நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நான் உன் நடுவில் உள்ள பரிசுத்தர் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நீ என்னை அன்றி வேறே தேவனை அறிய வேண்டாம் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். என்னை அன்றி இரட்சகர் ஒருவரும் இல்லை என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். பாதாளத்தின் வல்லமைக்கு நீங்கலாக்கி மீட்பேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். மரணத்துக்கு நீங்கலாக்கி விடுவிப்பேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். மரணமே உன் வாதைகள் எங்கே என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். பாதாளமே உன் சங்காரம் எங்கே என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நான் உன்னை மகா வறட்சியான தேசத்தில் தெரிந்து கொண்டேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுவான் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நான் உங்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். மனப்பூர்வமாய் உங்களை நேசிப்பேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு நான் பனியைப் போல் இருப்பேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். லீலி புஷ்பத்தைப் போல் அவன் மலருவான் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரே உமக்கே ஸ்தோத்திரம். தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமாய் இருக்கிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். நான் உங்களை இனி புறஜாதிகளுக்குள்ளே நிந்தையாக வைக்க மாட்டேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நான் உங்களுக்கு தானியத்தையும் திராட்சரசத்தையும் எண்ணெயையும் கொடுத்து திருப்தியாக்குவேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். தமது ஜனத்தை வைராகியம் கொண்டு கடாட்சிப்பவரே உமக்கே ஸ்தோத்திரம். பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, பெரிய காரியங்களை செய்வேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். உங்களுக்கு முன்மாரி பின்மாரியையும் வருஷிக்க பண்ணுவேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். எங்களை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனே உமக்கே ஸ்தோத்திரம். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நான் உங்கள் நடுவில் இருக்கிற தேவனாகிய கர்த்தர் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். பர்வதங்களை உருவாக்கினவரே உமக்கே ஸ்தோத்திரம். காற்றை சிருஷ்டித்தவரே உமக்கே ஸ்தோத்திரம். மனுஷனுடைய நினைவுகள் என்னதென்று அவனுக்கு வெளிப்படுத்தினவரே உமக்கே ஸ்தோத்திரம். விடிய காலத்தை அந்தகாரமாக்குகிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். பூமியினுடைய உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் உலாவுகிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். மரண இருளை விடிய காலமாக மாற்றினவரே உமக்கே ஸ்தோத்திரம். பகலை ராத்திரியாக அந்தகாரப்படுத்துகிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் தண்ணீர்களை பூமியின் விசாலத்தின் மேல் ஊற்றுகிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். தீங்கு எங்களை அணுகுவதில்லை என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நீங்கள் தீமையை வெறுத்து நன்மையை செய்யுங்கள் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். என் சிறையிருப்பை திருப்புவேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். என் நெருக்கத்திலே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், எனக்கு மறு உத்தரவு அருளினீரே உமக்கே ஸ்தோத்திரம். தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிற ஆண்டவரே உமக்கே ஸ்தோத்திரம். தமது ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வருகிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். தடைகளை நீக்கி போடுகிறவர் எங்களுக்கு முன்பாக நடந்து போகிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து வசனமும் வெளிப்படும் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். உன்னை உன் சத்துருக்களின் கைக்கு நீங்கலாக்கி மீட்பேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நல்லவரும் இக்கட்டு நாளிலே அரணான கோட்டையும் ஆனவரே உமக்கே ஸ்தோத்திரம். எரிச்சல் உள்ளவரும் நீதியை சரி கட்டுகிறவருமானவரே உமக்கே ஸ்தோத்திரம். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம்.